ஹாய், இன்றைக்கி நம்ம கீர்த்தி கிச்சனில் திணை அரிசி கீரை சாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே ஜீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா செவக்கட்டும். செவந்த உடனே பட்டை மிளகாய், பெருங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். காரத்துக்கு பட்டை மிளகாயும் பச்சை மிளகாயும் தான், வேறு எதுவும் நம்ம போட போகிறதில்ல. அதனால இதை காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் அது வதங்கினோடனே தக்காளி, தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டுடலாம். நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனோடனே தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு நாலு கப் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நான் அலம்பி வச்சிருக்கிற அரைக்கீரையை சேர்த்துடலாம். நான் ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்திருக்கேன். இதை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி பருப்பை சேர்த்துடலாம். நான் வந்து ஒன்றரை கப்பு திணை அரிசி எடுத்திருக்கேன், அரை கப் பைத்தம்பருப்பு, இது ரெண்டும் சேர்த்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இது நல்லா களைஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குக்கர் போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். குக்கரை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சா போகிறோம். விசில் வந்து அடங்கினோடனே நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சிறுதானியம் கீரை ரெண்டும் சேர்த்து கொடுக்குறோம். நெய்லாம் போட்டு பண்ணுறதுனால பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து விசில் நல்லா அடங்கிருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.